விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். குட் மார்னிங் அண்ணா.
குட் மார்னிங், வாருங்கள் வாருங்கள்,
மார்னிங் வரை குட் மார்னிங், ஒரு good morning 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 morning.
சொல்லுங்கள்.
திங்கக்கிழமை காலையில இப்படி சொல்லி குதிச்சுக்கிட்டு ஓடி வந்தாச்சு. கொஞ்சம் மழை என்ன விட்டு பிடிச்சிருக்கு போல இருக்கு.
ம்
ஆனா சில இடங்களையும் மழை தான். ஆனா கொழும்புல இப்ப இன்றைக்கு அதிகாலையில கொழும்புல மழையா?
இன்றைக்கு அதிகாலையில மழை பெய்ததாக தெரியல. நான் அவ்வப்போது அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா சாடையோ
அப்பப்ப வந்து வந்து அப்படியே மழை எங்களெல்லாம் அப்படியே ஒரு சந்தோஷப்படுத்திட்டு போகுது.
மற்றது நாங்கள் இருக்கிறோம், என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னு வந்து வந்து பார்த்துட்டு போற மாதிரி அந்த சொல்லுவாங்களே, அடிக்கடி போய் விசாரிச்சுட்டு வாங்கண்டு, அந்த மாதிரி.
அதானே என்ன அந்த மாதிரி. சரி, அரசியலும் அப்படியே சூடு பிடிக்குது. டொனால்ட் ட்ரம்புக்கு பாத்தீங்களா நடந்த இத சோகத்து மயிரிழையில தப்பிட்டாராம்.
ம் ம் ம்
என்ன, ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு, மயிரிழையில் உயிர் தப்பினார், துப்பாக்கி தாரி சுட்டுக்கொலை என்கின்ற செய்தி வந்திருக்கு இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில. அவர் இப்ப பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தெரிந்தானே என்ன?
ஓம்
எனவே முழு அமெரிக்காவையும் அதிர்ச்சியில் இந்த சம்பவம் கடந்த மாலை இடம்பெற்ற போது அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போ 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 அப்போ
கடந்த போன சனிக்கிழமை என்ன முந்தநாள் சனிக்கிழமை மாலை தான் இடம்பெற்றது.
ம் ம் ம்
எனவே இதை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அன்றைய தினம் மாலை 6:15 மணியளவில் பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் முன்பாக பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் மேடையில் உரையாற்றி கொண்டிருந்த போது தோமஸ் மேத்யூஸ் குரூக்ஸ் என்ற துப்பாக்கிதாரி டொனால்ட் ட்ரம்பை அவரது மேடையிலிருந்து 130 ஏர் தொலைவில் கட்டிடம் ஒன்றின் கூரையிலிருந்து தான் துப்பாக்கிச்சூட்டை நடத்தி இருக்கிறார். சின்ன பிடிக்கணும்னா 20 வயசு.
ம் ஆனால் அந்த அந்த இடத்திலே அவர் கொலை செய்யப்பட்டார் என்ன?
ஓ
அதாவது துப்பாக்கிதாரியாக இனங்காணப்பட்டவர் உடனடியாக சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்.
ஓ எனவே பாதுகாப்பு பலத்த பாதுகாப்போடு அவரை கொண்டு போயிட்டாங்க. காதை அப்படியே உடைச்சிட்டு போயிருக்கு போல இருக்கு என்னன்னா.
ரத்தம் பாய்ந்திருக்கிறது.
எனவே அந்த செய்தியும் இன்றைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை தலைப்புச் செய்தி, சஜித் இணைவாரானால் தடையை நீக்க தயார், ராஜபக்சர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, கண்டியில ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம்
ஆனா எங்கண்ணா சஜித் இணைய போறார்? ஒரு சாத்தியமே இல்லை என்ன?
அதுதானே
அவர் தானே அடுத்தடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
அவர் தெளிவாக சொல்றார், நான் தெளிவாக சொல்கிறேன், இணைகிறதுக்கு வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை, செய்ய மாட்டேன், இணைய மாட்டேன் என்று சொல்றார்.
ஓ
ஆனால் சில நேரங்களில் அரசியல் மேடைகளில், அரசியல் நடைமுறையில் அந்தந்த நேரத்துக்கு பொருத்தமான தீர்மானங்களை பொதுவாக அரசியல்வாதிகள் எடுப்பார்கள்.
ஓ அதே மாதிரி இப்ப ஜேவிபிக்கும் சொல்லியிருக்கிறார் சஜித், ஜனாதிபதியின் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்வோம், கொலைகார பயங்கரவாதிகளான ஜேவிபியுடன் கூட்டில்லை, ரெண்டு பேரையும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் அவர்களோடும் கூட்டில்லை, இவர்களோடும் கூட்டில்லை.
இவர்கள் திருடர்கள், அவர்கள் கொலைக்காரர், அப்படிதானே பேரு என்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்படி யாரோடும் கூட்டில்லை என்று சஜித் பிரேமதாச சொல்லியிருக்கிறார். ம்
அதே மாதிரி அதிர்ச்சி அளிக்கிறது துப்பாக்கிச்சூடு குறித்து ஜனாதிபதி ரணில் அமெரிக்காவின் முன்னாள் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றதானே அதிர்ச்சி அளிக்கிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
திரைசேரி அதிகாரிகளை புதன்கிழமை சந்திக்க உள்ள தேர்தல் ஆணைக்குழு என்கிற செய்தி வந்து கிடக்கண்ணா. சஜித்தின் பாதுகாப்பை பலப்படுத்துங்கள் எதிர்கட்சி கோரிக்கையா.
ம்
அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் நடந்த மாதிரி தனக்கு நடக்க வேண்டும் மாதிரி என்ற மாதிரி சஜித்தின் பாதுகாப்பை பலப்படுத்த எதிர்கட்சி கோரிக்கை விடுத்திருக்கண்ணா.
ம்
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய மனு மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று பரிசீலனைக்கா. ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட தரப்புகளால் இடையீட்டு மனுக்களும் தாக்கல் என்கிற செய்தி வந்து கிடக்கண்ணா.
ம்
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய மனு சம்பந்தப்பட்ட இது. அதே மாதிரி என்ன இன்னும் ஒரு செய்தி, பயமில்லை என கூறுகின்றவர்கள் தப்பிச் சென்றதை மறந்து விட்டனரா?
ம்.
சுசில் பிரேமச்சந்திர கேள்வி கேட்டிருக்கிறார், தப்பிச் சென்றதை மறந்து விட்டனரா?
அதாவது அதாவது இந்த நாட்டை பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நாடு வங்குரோத்து நிலைமையில இருக்குன்னு சொல்லும்போது பின்வாங்கியவர்கள் இன்றைக்கு வந்து வீரவசனம் பேசுறீங்கள் என்றதான் அவர் பதிவு செய்திருக்கிறார்.
அந்த டைம்ல அதை சொல்லியிருக்கிறார். ரணிலை களமிறக்குவோம் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
அதாவது இவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று அவர் சொல்லி இவர்தான் சரியான ஆளாம், அதனால் அவரை களமிறக்குவார்களாம்.
வேடிக்கையாக உள்ள 19 குறித்த சிக்கல்கள் நாமல் ராஜபக்ச கூறுகிறார். அதே மாதிரி தேர்தலை தாமதிக்க முயற்சிக்கும் ஜனாதிபதியாம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கடும் குற்றச்சாட்டு
இப்போ பொதுவாக இந்த எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாச இப்போ நிறைய பாடசாலைகளுக்கு போறார், நிறைய உதவிகளை செய்கிறார், இந்த மாதிரியான வேலைகளை செய்துட்டு இருக்கார் தானே. அவர் அடிக்கடி சொல்றார், ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இதுவரைக்கும் யாராவது இந்த மாதிரி செயற்பட்டிருக்கிறார்களா, இப்படியெல்லாம் சொல்லிக்கொண்டுதான் இப்படியான செய்திகளையும் அவர் பதிவு செய்கிறார். தன்னுடைய தீர்மானங்கள், தன்னுடைய முடிவுகள், என்ன தன்னுடைய அரசியல் நகர்வுகளை பற்றி அடிக்கடி ஒவ்வொரு மேடைகளில் ஒரு பாடசாலைகளுக்கு போகும்போதும் அந்த மேடையில் பேசும்போதும் சொல்லுவார்.
சொல்லுறார்.
ம்
என்னன்னா தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக ட்ரம் மீதான கொலை முயற்சியினால் சஜித்தின் பாதுகாப்பை உடன் அதிகரிக்கவும் இலங்கையிலும் தேர்தல் நெருங்கி வருவதை சுட்டிக்காட்டி அரசிடம் ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தும். கொலை முயற்சியிலிருந்து காயத்துடன் ட்ரம் தப்பினார், ஒருவர் பலி, கொலையாளி சுட்டுக் கொலை என்கிற செய்தியிலே வந்து கிடக்கிறது. தேர்தல் ஆணைக்குழுவுக்கு நாளை நள்ளிரவுக்கு பின் அதிகாரம் கிடைக்குமாமண்ணா?
ம். அது பிறகு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானிக்கலாம் திகதியை, வேட்புமனு தாக்கல் செய்யப்படுற திகதியை.
தீர்மானிக்கலாம். அதெல்லாம் அவங்க அறிவிப்பாங்க. என்னன்னா ரணிலுக்கு மொட்டு புதிய நிபந்தனை, நாமலுக்கு பிரதமர் பதவிக்கு இணங்க வேண்டும்.
ம் ம்
அவரும் பெரிய கண்டிஷன்ல தான் வேட்பாளர் இறங்குவாராம், என்ன உறக்கப்படுவார் என்று சொல்லப்படுகிறது.
ம்
ஜனாதிபதி தேர்தலை அக்டோபர் 16க்கு பின்னர் நடத்தியே ஆக வேண்டும். அக்டோபருக்கு முன்னராமா?
ம்.
அக்டோபர் 16க்கு முன்னர் நடத்தியாக வேண்டும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் முகமது சொன்ன செய்தி வந்திருக்கணும்.
ஓ, என்னடா அதான் ஜனநாயகம், அதான் அரசியல் அமைப்பு. ஆகவே இந்த மாதிரி நடக்கணும், பிந்துனா பிழை என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ம்
அதே மாதிரி என்ன, நீதிமன்ற வழக்குகளினால் தமிழரசு கட்சி முடங்கவில்லை, கட்சியின் சின்னத்துடன் எந்த தேர்தலையும் எதிர்கொள்ள முடியும், சுமந்திரன் எம்பி தெரிவிப்பு. இவங்களோட பிரச்சனை பெரிய பிரச்சனையா போய்கொண்டிருக்கு போல இருக்கு. என்ன
ஓ, கட்சி யாருக்கு சொந்தம், கட்சி என்ன மாதிரி, கட்சியின் தலைவர் யார், கட்சியின்
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மாதிரி போயிட்டு இருக்கோம்.
அந்த மாதிரி ஆயிட்டது. ம்.
போட்டோ போடல அலுவலகத்துக்கு.
ஓ, அந்த மாதிரி அந்த அளவுக்கு இன்னும் போகல போல நான் நினைக்கிறேன்.
சரி ஏட்டா, மொட்டு ரணிலை அங்கீகரிக்காததால் தேர்தலை ஒத்திவைக்கும் முயற்சி தொடரும் என்கின்ற செய்தி ஒன்று வந்து கிடக்குன்னா, ரணிலின் அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டிலேயே நாங்கள் திருச்சி விமான நிலையத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் பாத்தீங்களோ அங்க வச்சு சொல்லிக்கிறேன்.
ம் ம் ம்
அரசு மீதான அங்கீகாரம் 3 மடங்கு அதிகரிப்பு வெரிட்டே ரிச்சஸ் கூறுகிறது.
ம் ம் ம்
எமது கட்சியில் வேட்பாளர் இல்லையாம், ரணில் போட்டியிட்டே ஆக வேண்டும் என்று வற்புறுத்த உள்ளோம் என்கிறார் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க.
ம் ம் ம்
அவங்களோட கட்சிக்குள்ள வேட்பாளர் இல்லையா?
ம் ம் ம். கட்சி சொல்கிறது இது வரைக்கும் யாரையும் பெயரிட இல்லை என்று, ஆனா வேட்பாளரே இல்லை என்று இவர் சொல்றார். ம் ம்
அதானே என்ன ஜேவிபி தலைவர் ஒரு ராஜபக்ச வாதி, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. புலம்பெயர் தமிழருக்கு அரசு மீண்டும் அழைப்பு, இலங்கையில் முதலிட வேண்டும் அமைச்சர் மனுஷ நாணயக்கார சொன்ன செய்தி வந்திருக்கண்ணா.
ம். கொஞ்ச காலத்துக்கு முதலும் இந்த வெளிநாட்டில் இருக்கிற அமைப்புகளை இலங்கையில முதலீடு செய்யறதுக்கு அழைத்து பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தினார்கள். இப்ப திரும்பவும் அந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இவ்வளவு இன்றைக்கு முக்கியமான செய்திகளை நான் படிச்சிட்டேன். நாளைக்கு சந்திப்போம்.
சரி, நன்றி.
அப்ப போட்டு வரேண்ணா.
ஓகே.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.